வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, சின்ன இதுதான். ஒரு பொண்ணு என்ன பண்ணுறா, டிரைவிங் லைசன்ஸ் வேணும்ன்ட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் க்ளைம் பண்ணுறேன். சரி, நான் அங்கேயும் கூப்பிட்றேங்க. கூப்பிட்டு சின்ன ஓரல் டெஸ்ட் மாதிரி வைக்கலான்ட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது நீங்கள் காரில் போகிறீங்க, போகும்போது எதற்கு ஒரு பெரியவர், ஒரு குழந்தை, ஒரு பையன், மூணு பேர் கிராஸ் பண்ணி வராங்க, ஒரு லேடி கூட கிராஸ் பண்ணி வராங்க ஃபேமிலியாக. இந்த சைடில் பெரிய பள்ளம், இந்த சைடில் மணல் கொட்டியிருக்கு. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இவன் என்ன பண்ணுறான், எல்லாரையும் காப்பாற்றணுமே, ஆனால் நான் மணல் மேலே போயிடுவேன், மணல் மேலே நான் எடுத்துடுவேன், காரை வச்சுடுவேன். நான் சரிம்மா, நீ வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சுன்னு வான்னு அனுப்பிச்சிட்றாங்க. ரெண்டாவது வாட்டி ரெண்டாவது வாரம் போகும்போது அதே மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், நான் இது மாதிரி ஓ போன வாரம் சொன்னது தப்பாயிடுச்சுன்ட்டு இந்த வாட்டி நான் பள்ளத்தில் விட்டுருவேன் அப்படின்னா. சரி ஓகே, நீ மூணாவது வாரம் நல்லா தெரிஞ்சுன்னு வாங்க அப்படின்னா. மூணாவது வாரம் போகும்போது ரெண்டு இது தப்பாயிடுச்சு. அதனால் பெரியவர், குழந்த, அந்த ஒரு பையன், ஒரு குழந்த இருக்கான் பெரியவர். சரி, அதனால் நான் பெரியவர் மேலே விட்டுருவேன், ஏன்னா அவர் வாழ்ந்த காலம் போதும், வயசானவர் தானே அப்படின்னு விட்டுருவேன். சரிம்மா நீ போயிட்டு அடுத்த வாரம் வா. இதை மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொருத்தரை நான் பையன் மேலே விட்டுருவேன், குழந்த மேலே விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறான். கடைசியில் அது அவங்க அப்பாவை கூப்பிட்டு போகிறாங்க. அவர் வந்து பெரிய போயிட்டு, ஏன் என் பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, இல்லை ஆர்டிஓவில் வந்து லைசன்ஸே தரமாட்டீங்களா ஏன், என்னதான் அப்படி பண்ணிட்டீங்க? நான் கேட்ட கேள்வி தான்ப்பா. இதை மாதிரி நீ வண்டி ஓட்டும்போது எதிர்க்க வராங்க ஒரு பெரியவர், ஒரு குழந்த, ஒரு ஒரு பொண்ணு, இந்த சைடு பள்ளங்குது, அந்த சைடு மணல் கொட்டிக்குது, நீ என்ன பண்ணுவாமான்னு கேட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது சொல்கிறாங்க. இதுதான் விஷயம். ஏன் வேறு என்ன பண்ணுறது? அது மாதிரி ஸ்பீடில் வரும்போது நீ பிரேக் பண்ணுன்றது உங்களுக்கு வரலையே, அப்புறம் நான் எப்படி உங்களுக்கு லைசன்ஸ் தருவேன்றான். உண்மை தானேங்க, பிரேக் தானே நம்ம மெயினு. அதை விட்டு நான் இப்படி ஓட்டுவேன் அப்படி ஓட்டுவேன்னு என்ன அர்த்தம்? அதான் சில பேர் நிறைய பேர் அந்த பிரேக் போடுறது போல் நிறைய நம்ம ஆக்சிடெண்ட்டே பார்க்குறோம். பிரேக் பிடிக்கிறது போல் நம்ம ஆக்சிலேட்டர் அழுத்துறாங்க, அதனால் வேகமாக போயிடுது. ரெண்டும் பக்கத்து பக்கத்து தொட்டு அதான் பண்ணுறாங்க. அதனால் நம்ம டிரைவிங்கில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம். இது வந்து ஒரு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. சரி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு. ஓகேவா? அவள் வந்து பிரேக்குன்னு சொல்லியிருந்தா அப்போவே அவளுக்கு லைசன்ஸு கிடச்சிருக்கும். அதான் விஷயம். ஓகேவா? நம்ம பதட்டத்தில் தான் பண்ணுறோம். இப்போ டூ வீலரில் கூட வேகமாக போது பிரேக் பிடித்தா சடன்னு திருப்பி வரோமா, வண்டி முறுக்கின்னு ஓடிடுது. அதான் ஜாலியாக பண்ணுவோம். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். டிரைவிங் லைசன்ஸை எடுத்து ஒழுங்காக ஓட்டுவோம் வண்டியை. ஓகேவா?